பத்து பேர் லைக் பண்ணுங்க. வாங்க சாப்பிடுங்க. சாப்பிடுங்களா? உங்களை பார்க்க வச்சு சாப்பிட வேண்டியதுதான். ப்ளஸ் டீ வேறு வந்துச்சு. டீ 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 வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த கேன் எடுத்துட்டு இவா இவா டீ வந்துச்சு பார்த்தீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? நீங்கள் எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா? நமக்கு டீ வந்துச்சு பார்த்தீங்களா? நமக்கு டீ வந்துச்சு. டீ எதுக்கு மேலே இருக்கு? டீ எதுக்கு மேலே இருக்கு? ஏய், இங்கேயே வைக்கணும்.
இன்னும் இந்த இடம் மேலும் போன் விழுந்தா கூட தண்ணி பாட்டிலாம் விழும், போனுக்கு மேலே இருக்கும்.
தொப்பையில் இங்கே இங்கே இந்த இந்த
இந்த போன் கீழே போயிடும். ஆ, பிள்ளைங்க பின்னாடி வச்சுட்டு வரும்.
டீ குடிப்போம். நம்ம எப்பயுமே சாப்பிடுவோம், டிஃபன் சாப்பிடுவோம்னு நம்ம டீ குடிப்போம். அது நம்மளுக்கு பழகிச்சு ஊரில் சின்னதுலேருந்து. சாப்பாடு சோறு சாப்பிட்டா மட்டும்தான் டீ, பிளைன் டீ எதுவும் குடிக்க மாட்டோம். மற்றபடி ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிட மாட்டோம், பிளாக் டீ குடிப்பேன். பிளாக் டீ அது சாப்பிட்டு சாப்பிட்டு குடிப்போம். காம்பினேஷன் அப்படி இருக்கும். சரி, உங்களையெல்லாம் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? காலையில் எல்லோரும் அவங்கவுங்க வேலையை இது பண்ணுவீங்க. நம்ம வந்து லைஃப்பை போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுத்து தூங்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் இப்போ தான் எல்லோரும் இது பண்ணி ஒலிம்பி டீ குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க இப்போ பகலில் வேலைக்கு போகிறவங்க எல்லோரும் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க. நம்ம வந்து நைட்டே வந்தாச்சு வீட்டுக்கு. நைட் ஓடிட்டு காலையில். அதனால் காலையில் ஆஃபீஸு வேலையில் போகிறவங்க எல்லோரும் கிளம்பிட்டு இருப்பீங்க. நம்ம லைஃப்பை பார்க்குறது நம்ம போட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் எல்லோரும் அவங்கவுங்க வேலையை, உண்மையில வேலை தான் முக்கியம். ஃபோன் பார்க்குறது கொள்வது எல்லாமே அது அப்புறமா.
என் பொண்ணு வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. கதவை வேற மூடிட்டாங்க. பேசுறா கதவை திறா. ஏன் ஏன் கதவை திறக்க மாட்டேன்ற? கதவை ஓப்பன் பண்ண. ஏன் கதவை உடச்சிட்டே வருவேன் இப்போ உள்ள. ஆ ஒன்பது பேர் இருக்கீங்க, ஒரு லைக் தான். யாருமே லைக் பண்ண மாட்டேன்றீங்க. அப்போ நான் போடுற இது எதுவுமே உங்களுக்கு பிடிக்க மாட்டேன்னுது. நான் பேசுகிற எதுவுமே உங்களுக்கு இதாக மாட்டேன்னுது போல இருக்கு உண்மையிலேயே. ஆ போர் அடிக்குதோ, என்னடா இவன் போர் அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி. ஆ நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணி ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா தான் நான் உங்களோட பேச முடியும், ஏதாவது சொல்ல முடியும், பதில் சொல்ல முடியும். ம் பதிமூணு பேர் பார்த்தீங்களா, ஒரே ஒரு லைக் தான். ஏன் நான் பேசுகிறது எதுவுமே உங்களுக்கு பிடிக்க மாட்டேன்னுதா? என்ன பிடிக்க மாட்டேங்குதா உங்களுக்கு? என்னடா இவன் காலங்காத்தால போட்டு அறுக்குறான் அப்படின்னு. ஆ அதனால தான் லைக் பண்ண மாட்டேன்றீங்க. என்னை பிடிச்சவங்க இந்த பதிமூணு பேர் இருக்கிறீங்க, பார்ப்போம். இந்த பதிமூணு பேரில் யாருக்கு என்ன பிடிச்சிருக்குது அவங்க லைக் பண்ணுங்க பார்ப்போம். பார்த்தீங்க சொன்னோடனே போயிட்டீங்க பார்த்தீங்களா? அப்போ பிடிக்கல, அப்போ என்ன பிடிக்கல உங்களுக்கு?
என்னது?
அதான் பிடிச்சவங்க ரெண்டு பேர் தான் பார்த்தீங்களா, ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க. லைக் பண்ணுங்க பார்ப்போம், டக் டக் டக்குன்னு லைக் பண்ணுங்க.